ஹலோ யோகம் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஆரோக்கியமா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஆரோக்கிய வணக்கங்களுடன் சங்கீதா. இன்னைக்கு நம்ம யோகம் சேனல்ல என்ன சூப்பரான ஒரு டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய பேர் பல காரணங்களால தூக்கமின்மையால அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு என்னென்ன காரணங்கள்லாம் இருக்கலாம் அப்படின்னா, குடும்பத்துல பிரச்சனைகள் இருக்கலாம், வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனைகள் இருக்கலாம், உடல் சம்பந்தமா நோய்கள் சம்பந்தமான பல பிரச்சனைகள் தொந்தரவுகள் இருக்கலாம், மனக்குழப்பங்கள், மன உளைச்சல், இந்த மாதிரி பல காரணங்களால நமக்கு தூக்கமின்மைங்கிற பிரச்சனை ஏற்படுது. இந்த தூக்கமின்மை பிரச்சனை இல்லாம இருக்கிறதுக்கு ஹோம் ரெமிடியா சூப்பரான ஒரு தீர்வு தான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம வாழ்க்கையில அடிப்படை தேவைகள்ல மிக முக்கியமான ஒண்ணு அப்படின்னா இந்த தூக்கம் தான். தூக்கமின்மையை நம்ம வந்து அசால்ட்டா எடுத்துக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா, நம்ம சரியா தூங்கல அப்படின்னாவே நம்ம உடல்ல பல பிரச்சனைகளுக்கு நம்மளே ஒரு பேஸ் போடுறோம் அப்படின்னு தான் அர்த்தம். நீங்க நார்மலாவே நல்லா யோசிச்சு பாருங்களேன். இப்போ நேற்று நைட்டு நம்ம சரியா தூங்கல அப்படின்னா இன்னைக்கு நம்ம எந்த ஒரு ஜாபுக்கு போனாலும் சரி, ஸ்கூலுக்கு போனாலும் சரி, ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு போனாலும், இல்லை வீட்லயே இருந்தா கூட அன்னைக்கு ஃபுல்லாக நம்மளோட ஃபேஸாக இருக்கட்டும், நம்மளோட உடல் உறுப்புகளாக இருக்கட்டும், ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல், ஒரு களை இல்லாமல், களை இழந்து தான் இருக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். தூக்கம்ங்கிறது நம்ம உடலுக்கும் மனதுக்கும் நமக்கு எந்த நோய்களும் வராமல் தடுக்கிறதுக்கும் ஒரு அருமையான அற்புதமான மருந்து அப்படின்னே சொல்லணும். இந்த தூக்கத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்காக எனி டைம் தூங்கிட்டே இருந்தோம் அப்படின்னாலும் அளவுக்கு மிஞ்சின தூக்கம் இருந்ததுன்னா உடம்பு வெயிட் போடுறது இந்த மாதிரி இஷ்யூஸ் வரும். பட் தூக்கம் இன்மையால் அவதிப்படுறவங்க வந்து நோய்க்கு பேஸ் போடுறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். இந்த தூக்கம் ப்ராப்பராக இருக்கிறதுக்கு நம்ம எந்த மாதிரியான ஒரு ஹோம் ரெமெடி பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சராசரியாவே ஒரு மனிதர் கண்டிப்பா எட்டு மணி நேரமாவது ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கணும். அப்பதான் உடல் உறுப்புகளுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு நமக்கு தெரியும். பலருக்கு வந்துட்டு மென்டல் ஃபிட்டிங், ஃபிசிக்கல் ஃபிட்டிங்னால தூக்கம் வராமையும் இருக்கலாம். ஏன் அப்படின்னா, மென்டல் ஃபிட்டிங் அப்படின்னா மனம் சம்பந்தப்பட்ட குழப்பங்கள், கவலைகள் இந்த மாதிரி இருக்கும்போது தூக்கம் வராது. பிசிக்கல் ஃபிட்டிங் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அன்னைக்கு தூக்கம் வரும். பேசிக்காவே வேலை செஞ்சாதான் தூக்கம் வருது, வேலை செய்யலைன்னா வர்றதில்ல, கவலைகள் இருந்தா தூக்கம் வர்றதில்ல. இப்படின்னா நம்மளோட உடல்நிலை கொஞ்சம் பாதிப்பை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். நார்மலாவே நைட்டு நைன் ஓ கிளாக் ஆனா படுக்கணும் அப்படின்னு தான் சொல்றாங்க. நம்ம அதை கண்டிப்பா ஃபாலோ பண்றதும் இல்லை, பண்ணவும் முடியாது. ஒரு பத்து மணிக்கு படுக்கிறோம் அப்படின்னா படுத்து ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரத்திலேயே யார் ஒருவருக்கு நிம்மதியான தூக்கம் வருதோ அவங்களுக்கு கண்டிப்பா உடல் சம்பந்தப்பட்ட மனம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனைகளும் இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். பல பேர் இன்னைக்குமே இப்ப இருக்க இந்த காலகட்டத்துல நிறைய பிரச்சனைகளுக்காக, அதாவது உடல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்காக டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறாங்க. அந்த மாத்திரையோட மயக்கத்துல தூங்குறாங்க. சில பேர் தூக்கத்துக்குனே மாத்திரை எடுத்துக்கிறாங்க. அந்த மாத்திரை எடுத்துக்கிறனால தூக்கம் வருது அப்படின்னு அர்த்தம் கண்டிப்பா கிடையாது. அந்த மாத்திரையால அவங்க ஜஸ்ட் கண்ணை மூடி மயக்கத்துல இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்க தூக்கம் வர்றதுக்கு இப்போ நான் சொல்ல போற சிம்பிளான சூப்பரான இந்த ரெமிடியை ஃபாலோ பண்ணி ஆரோக்கியமா அற்புதமா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போறதுக்கு நான் உங்க எல்லாரையுமே ரொம்ப மனதார வாழ்த்தி இந்த தீர்வு என்னன்னு சொல்ல போறேன். ஐநூறு எம்எல் தண்ணியில இருநூறு கிராம் அளவுள்ள நாட்டு புடலங்காய் எடுத்துக்கோங்க. என்னது புடலங்காயா அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, ஐநூறு எம்எல் தண்ணியில இருநூறு கிராம் அளவுள்ள நாட்டு புடலங்காய் எடுத்துட்டு, அதாவது நூறு மில்லிகிராம் அளவுக்கு நன்னீர் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிருங்க. கொதிச்சு இந்த டோட்டலான இந்த தண்ணியும் ஒரு நூறு மில்லிகிராம் அளவுக்கு வந்ததுக்கு அப்புறம் இறக்கி நீங்க வடிகட்டிட்டு நைட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த புடலங்காய் நன்னீர் கலந்த நீரை நீங்க நூறு எம்எல் குடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா ஆழ்ந்த அற்புதமான சூப்பரான தூக்கம் வரும். இந்த மாதிரி இந்த ஹோம் ரெமிடியை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு கண்டிப்பா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல எப்படி இருந்தது, எப்படி தூக்கம் வருது அப்படின்னு நீங்க கண்டிப்பா கமெண்ட் ஆர்வமா பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம தூங்கும்போது தான் உடல் உறுப்புகள்லையும் ஒரு சில உறுப்புகள் இயங்கும், ஒரு சில உறுப்புகள் நம்மளோட சேர்ந்து உறங்கும். தூக்கம் சரியா இல்லைன்னா அடுத்த நாள் டயர்ட்னஸ் இருக்கிறது மட்டும் இல்லாம மலச்சிக்கல் பிரச்சனை. ஏன்னா நம்ம நல்லா தூங்கினாதானே நம்ம சாப்பிட்ட உணவுகள் செரிக்கும். உணவுகள் செரிச்சா மட்டும்தானே அடுத்த நாள் காலையில மலச்சிக்கல் இல்லாம மனச்சிக்கல் இல்லாம நம்ம வாழ முடியும். ஸோ நீங்க இந்த ரெமெடியை ஃபாலோ பண்ணிட்டு நீங்க கண்டிப்பா ஒரு நல்ல தீர்வை காண்பீங்க அப்படின்னு தான் நான் நம்புறேன். நிம்மதியான உறக்கத்துக்கான ஒரு வாயு முதிரை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஆள்காட்டி விரலை யூஸ் பண்ணி தான் நம்ம வாயு முதிரை பண்ண போறோம். இந்த விரல் வந்து காற்றை குறிக்கக்கூடிய விரல் அப்படின்னு தான் அர்த்தம். நம்ம உடல்ல அதிகப்படியான காற்று இருக்கும்போது அந்த காற்றை நம்ம குறைக்கிற மாதிரி இந்த வாயு முதிரையை பண்ணோம் அப்படின்னா காற்றை குறைச்சு ஆழ்ந்த உறக்கத்துக்கு போறதுக்கு இந்த முதிரை ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம கட்டை விரலோட கடைசி ரேகையில இந்த காற்று நிறைந்த ஆள்காட்டி விரலை இப்படி நுனியை மட்டும்தான் மடக்கணும். இந்த எந்த ஏரியாவும் இதுல டச் ஆயிடக்கூடாது. நுனியை மட்டும் மடக்கி கட்டை விரலோட லாஸ்ட்ல வச்சுக்கணும். இதுக்கு மேல இந்த கட்டை விரலோட நுனியை வச்சுட்டு மற்ற மூன்று விரல்களையும் ஸ்டாண்டிங்ல வச்சுக்கணும். இங்க பாத்துக்கோங்க, ஆள்காட்டி விரல் கட்டை விரலோட லாஸ்ட்ல ஜாயின் பண்ணிட்டு அதுக்கு மேல வந்து எல்லாமே வந்து நுனி விரல் தான் ஜாயிண்ட் ஆகணுமே தவிர மொத்த விரல்களும் ஜாயிண்ட் ஆகக்கூடாது. இந்த நுனி பகுதி ஆள்காட்டி விரல்ல ஜாயிண்ட் ஆகிற மாதிரி பண்ணிட்டு விரல் இப்படி இருக்கணும். நார்மலா நம்ம வந்து கால்கள் மேல விரல்களை வச்சுக்கலாம். உள்ளங்கை ஆஸ் யூஷுவல் தான் வானத்தை பார்த்து இருக்கணும். முதுகு தண்டு நல்லா நேரா இருக்கணும். நம்மளோட மனம் உடல் ரொம்ப ரிலாக்ஸா இருக்கணும். இந்த மாதிரி மெத்தட்ல வாயு முத்திரையை நீங்க ப்ராப்பரா பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா ஆழ்ந்த உறக்கத்துக்கு நீங்க போறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாவே அமையும். டெய்லியுமே நீங்க ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்க ஒரு டென் டு ஃபிஃப்டீன் காமன், நீங்க அதுக்கு மேல ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் எந்த முதிரையா இருந்தாலும் நீங்க எடுத்துக்கிறனால எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாம நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கத்துக்கு போக முடியும்.
நாம டெய்லியுமே வளம் பெற வர்ம புள்ளியும் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வர்ம புள்ளியுமே கூட தூக்கமின்மையால் அவதிப்படுறவங்களுக்காக தான் பார்க்க போறோம். ஸோ இந்த வர்ம புள்ளியை நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட இடது கை கட்டை விரல் இருக்கு இல்லைங்களா, அந்த கட்டை விரல்ல, அதாவது நகத்துக்கும் கீழே இப்படி இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கணும். இப்படி டூ டு ஃபைவ் மினிட்ஸ் அழுத்தம் கொடுத்தோம், அதாவது செயல்கள் செஞ்சாலும் நமக்கு பாசிட்டிவிட்டியும் இருக்கணும், நல்ல ஒரு ஸ்மைலோட கண்டிப்பா அது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடையும் பாசிட்டிவிட்டியோடையும் நீங்க எந்த ஒரு நல்ல செயல்களை செஞ்சாலும் நூறு சதவீதம் கண்டிப்பா அதுல வெற்றி தான் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்க இந்த இடத்துல இப்படி அழுத்தம் டூ டு ஃபைவ் மினிட்ஸ் கொடுக்கும்போது நல்ல ஸ்மைலும் இருக்கணும், நல்ல பாசிட்டிவிட்டியும் இருந்தது அப்படின்னா சூப்பரா தூக்கம் வந்து ரொம்ப ஆரோக்கியமா அழகா அற்புதமா நீங்க வாழ முடியும். என்ன யோகம் வியூவர்ஸ், இவ்வளோ நேரமா தூக்கம் வராம அவதிப்படுறவங்களுக்கான ஹோம் ரெமெடி தான் நம்ம பார்த்தோம். இந்த ஹோம் ரெமெடி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது தூக்கம் இன்மை ப்ராப்ளமால அவதிப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி சூப்பர் சூப்பரான சிம்பிளான ஹோம் ரெமெடி உங்களுக்கு ரெகுலரா வேணும் அப்படின்னா நம்மளோட யோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சங்கீதா. என்னோட பழைய வீடியோஸ்ல நிறைய ரெமெடிஸ் இருக்கு. நீங்க அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.